Oneindia howzat நேயர்களுக்கு India versus England third test பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்குன்னே சொல்லணும். இந்த சீரீஸே ஒரு மாதிரி லெவல் பிளேயிங்காக தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் அவங்க ஜெயிச்சாங்க, செகண்ட் நம்ம ஜெயிச்சாங்க. ஸோ இந்த தேர்ட்ல யார் லீட் எடுக்க போறாங்க அப்படின்றதுல பயங்கர ஒரு இதாக போச்சு. அதை பத்தியெல்லாம் பேசுறதுக்காக former state cricketer doctor V V Giri நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம். உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி இன்னைக்கு.
Okay sir.
ஏன்னாக்க மகிழ்ச்சி கலந்த துக்கம் சொல்லலாம். எப்படின்னா மகிழ்ச்சி வந்து India is on top, okay, cricket wise.
ஆமாம்.
But துக்கம் என்னன்னாக்கா நம்ம ரவிச்சந்திர Ashwin ஓட அம்மா வந்து ஹார்ட் அட்டாக்ல ரொம்ப பிரெயின் ஹெமரேஜ் ஆகிட்டு எம்ஜிஎம் ஹாஸ்பிட்டலில் சீரியஸாக இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். ஸோ Ravichandran Ashwin வந்து கேமை விட்டுட்டு இங்கே வந்திருக்காரு.
Okay okay
அது அஃப்கோர்ஸ் ஒத்துக்க வேண்டியதான், அது ரொம்ப சீரியஸ் மேட்டரு. அண்ட் எனக்கு வந்து பர்சனலாக அவங்க அம்மாவை தெரியும்.
okay okay
அவங்க வந்து ஏன்னா நிறைய நான் டீல் பண்ணிருக்கேன், அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன் நான் நிறையா. அவங்க அம்மா வந்து ரொம்ப ரொம்ப அஃபெக்ஷனேட்டு Ashwin மேலே.
okay
and Ashwin வந்து அவங்க என்கிட்ட சொன்னாங்க, ஒரு தடவை திடீர்னு ஸ்கூல் படிக்கும்போது அவனுக்கு வந்து காலில் வந்து ஏதோ ஒரு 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 மாதிரி ஆயிட்டு ஆக்ஷனே இல்லாமல் இருந்தான், ரைட் லெக்.
okay
அதுக்கப்புறம் அவன் அம்மா வந்து நிறையா மூலிகை இதெல்லாம் தடவி கிடவி இது பண்ணி ஒரு மாதிரி மசாஜ் பண்ணி ஃபிசியோதெரப்பி பண்ணி காலை வந்து அப்புறம் சாமியை வேண்டிக்கின்னு எல்லாம் பண்ணிட்டு காலை வந்து ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் Ashwin வந்து இன்னி வரைக்கும் டச் வுட்டு இன்ஜுரி ஆகாத, கோர்ஸ் இன்ஜுரி மைனர் இன்ஜுரி தான் இருக்கலாம், மற்ற பிளேயர்ஸ் மாதிரி அடிக்கடி உள்ளே போயிட்டு இருக்காம க்ளீனாக அவரும் சரி ரோஹித் சர்மாவும் சரி ரெண்டு பேரும் சல்யூட் பண்ண பார்க்கறதுக்கு ரெண்டு பேரும் பல்கியாக இருக்காங்க, ஆனால் ரியலி ஃபிட் அவங்க ரெண்டு பேரும்.
okay okay.
ஸோ அதுக்கு வந்து சீக்கிரமாக அவங்க குணமாயிட்டு Ashwin திரும்பி வந்து ஃபிஃப்த் டே ஜாயின் பண்ணணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன்.
அதே தான் சார், அவங்களோட ஸ்பீடி ரெக்கவரிக்காக தான் எல்லாரும் இது பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு மேட்சுக்குள்ள வந்தோம்னா ஸ்டார்டிங்ல வந்து England வந்து நல்ல ஒரு இதில் தான் இருந்தாங்க. ஏன்னா நேத்தே வந்து பயங்கர அக்ரெசிவா ஸ்டார்ட் பண்ணாங்க. டக்கெட் பர்டிகுலரா பயங்கரமா ஆடிட்டு இருந்தாரு. இன்னைக்கும் அப்படி போறப்போ கிட்டத்தட்ட நம்ம ரீச் பண்ணிடுவாங்களோ நம்ம ரன் அப்படின்னு இருக்கும் பட்சத்துல ஒரு சடனா உள்ள வந்து சூப்பரான ஸ்பெல் போட்டாரு சிராஜ். குல்தீப் யாதவ் அஃப்கோர்ஸ் அவரும் ஒரு இம்பார்ட்டன்ட் விக்கெட்ஸ் எடுத்தாரு. ஸோ இந்த பவுலிங் அட்டாக் எப்படி பாக்குறீங்க? பர்டிகுலரா சிராஜோட பவுலிங் எப்படி பாக்குறீங்க சார்?
சிராஜ் வந்து நல்ல மச் இம்ப்ரூவ்ட் போலர். நீங்கள் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி பாருங்க, சிராஜ் எப்படி வந்து ஐபிஎல்ல வந்து ரன்னை வாரி வாரி கொடுப்பாரு, ஈவன் ஓடிஐயில் கூட வாரி வாரி கொடுப்பாரு தெரியாது. அந்த அவருக்கு எல்லா பாலும் இந்த டவுன் the leg போகும், லெக் சைடில் போயிட்டே இருக்கும். அவன் பேட்ஸ்மேன் வெளில அடிச்சுட்டே இருப்பான், 4 4 4 6 அடிச்சுட்டு இருப்பான். அதனால எல்லாருமே வந்து அவரை எதுக்கும் இன்க்ளூட் பண்ணக்கூடாது, ட்ராப் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அவரும் சரி உமேஷ் யாதவும் சரி ரெண்டு பேரும் அந்த மாதிரி அவ்வளோ மட்டமாக போட்டிருந்த ஆள் இன்னைக்கு வந்து நல்லா இம்ப்ரூவ்டு. இன்னைக்கு டவுன் the leg ரொம்ப போடுறதில்ல, கண்ட்ரோல்டாக போடுறாரு. ரெண்டாவது அவுட் ஸ்விங் டெவலப் பண்ணிருக்காரு. அதாவது பால் ஆஃப் ஸ்டம்பில் பிச் ஆகிட்டு ஸ்லிப்பு பக்கம் போகுது, அது that's call out swing. அது நல்லா பண்ணிட்டு இருக்காரு. என்னன்னா அந்த சீமை யூஸ் பண்ண மாட்டேன்றாரு அவர். அக்ராஸ் சீம் வச்சு போடுறாரு. அது அவர் பேசிக் ஆக்ஷன்லேயே ஸ்விங் ஆகுது வைய பால்ல வந்து அந்த சீம் பொசிஷன் வச்சு போடுறதில்ல. ஷமி மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஷமி போடும்போது பார்க்கலாம், அந்த சீம் அப்படியே அழகாக நிற்கும்.
ஓகே.
ஆனால் இவருக்கு வந்து அந்த மாதிரி கெப்பாசிட்டி இல்லை. ஆனால் என்னன்னாக்கா இப்போ இந்த யார்க்கர் வேற புதுசாக கற்றுருக்காரு. இன்னைக்கு 2-3 யார்க்கர் போட்டு விக்கெட் கிடச்சிருக்கு அவருக்கு. ஸோ அதனால டெஃபினட்டாக much much improved bowler.
ஓகே ஓகே.
And இன்னைக்கு India வோட ஃபாஸ்ட் பவுலிங்க்கு பேக் போன் அண்ட் ஆல்சோ பும்ராவுக்கு சரியான பார்ட்னர்.
கண்டிப்பா.
அதுவும் நம்ம இப்போ லாஸ்ட் டைம் பேசியிருந்தோம், India வில் வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸே இல்லைன்னு சொல்லி, ஃபாஸ்ட் பவுலர்ஸே இல்லைன்னு சொல்லியிருந்தோம்.
ஆமா, ஒரு ஆளா இருக்காரு. ஆமா, அவருக்கு ரொம்ப பேர்டனா இருக்கு.
கரெக்ட்.
ஆமா.
இப்போ வந்து அதான் பும்ரா சிராஜ் ரெண்டு பேர் தான், வேற மற்றெல்லாம் ஒன்றும் யூஸ்லெஸ்ஸாக இருக்காங்க.
Okay sir.
Okay, so அதனால சிராஜ் வந்து hats off to him.
Okay
Another thing is Kuldeep Yadav இன்னைக்கு வந்து அன்பிலீவபிள் போலிங்.
okay
அவர் போட்டார்னா batsman beaten, wicket keeper beaten, எல்லாரும் பீட்டன்.
ஓகே.
அதாவது ஸ்டம்பில் படுற மாதிரி போய் மிஸ் ஆகிட்டு போகுது. ஒன்றுமே விக்கெட் கீப்பர் பாவம் ஜூரல் வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல.
ஆமா ஆமா ஆமா.
அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ டிசெப்டிவ் போலிங். டிசெப்டிவ்னா ஏமாத்துற போலிங். அது பேட்ஸ்மேனை ஏமாத்திட்டார், விக்கெட் கீப்பர் ஏமாத்திட்டார்.
ம்.
இந்த மாதிரி ரொம்ப பிரமாதமாக போட்டார் அவர் Kuldeep.
Okay sir.
இந்த போலிங்கை வந்து செகண்ட் இன்னிங்ஸ் போட்டாக்க 150க்குள்ள ஆல் அவுட் ஆயிடுவாங்க.
Okay sir. Sir, இப்போ அவங்களோட நம்மளோட பவுலிங் அப்படின்றத தாண்டி England ஓட அப்ரோச் தான் திருப்பியும் அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகுது. ஒரு மேட்ச் அவங்களுக்கு கை கொடுக்குது, ஒரு மேட்ச் கை கொடுக்குது.
சார் இல்லை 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 இல்லை,
இப்போ ஓகே, சொல்லுங்க சார்.
அது சொல்ல வரேன் என்னன்ட்டு.
ஓகே.
அகெயின் டக்கெட் வந்து அந்த ஒலி போப் எப்படி விளாண்டாரோ ஃபர்ஸ்ட் செகண்ட் இன்னிங்ஸ் அதே கேம் ஆடினாரு டக்கெட்.
ஆமாங்க சார். நிறைய ரிவர்ஸ் ஆடினார்.
என்னன்னா sweep reverse sweep reverse sweep மாற்றி மாற்றி அடிச்சார். ஸோ இதுதான் நம்ம India வோட ப்ராப்ளம்.
ஆமாம்.
இதுக்கு தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, துபாயிலேயோ அபுதாபிலையோ போய் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. நல்லா சீக்கிரட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க.
Okay
அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறது யாரும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே ப்ராக்டிஸ் பண்ணி அதே மாதிரி இது பண்ணுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்க நம்ம ஸ்பின்னர்ஸை வந்து மடக்கணும்னு சொல்லிட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி ஸ்வீப் ஷாட்டு அது ஏற்கனவே 87லேருந்தே இது பண்ணிட்டு இருக்காங்க.
okay
Graham கூச் பீரியட்லேருந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அதை நான் ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம் அதை பற்றி. ஸோ நான் என்ன சொல்கிறேன், ரோஹித் சர்மா இப்போ நான் வந்து போலிங் போட்டேன்னு வச்சுக்கோ, உங்களுக்கு என்னோட ஃபீல்ட் செட்டிங் எப்படி இருக்கும்னாக்க ரெண்டு சைடு ரன்னை கட் பண்ணுவேன் நான்.
ஓகே
ரோஹித் சர்மா என்ன பண்ணுறாரு, ஒரு சைடு தான் ரன்னை கட் பண்ணுறாரு. ஃபார் எக்ஸாம்பிள் டக்கெட் ஆளுனாக்க அவருக்கு வந்து டீப் ஸ்கொயர்ல வைக்கிறாரு,
ஓகே.
டீப் மிட் விக்கெட் வைக்கிறாரு, டீப் மிட். ஆனால் அந்த பாயிண்ட்டை ஃப்ரீயாக விட்டுறாரு.
பாயிண்டோ தேர்ட் மேனோ வைக்க மாட்டாருன்னு சொல்றேன்.
ஏன்னா அவர் ரிவர்ஸ் ஸ்வீப் அடிக்கும்போது பாயிண்ட்ல 4-4 போயிட்டு இருக்கு.
Okay okay
அதே மாதிரி ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் விளையாடும் போது அவனுக்கு வந்து இந்த பக்கம் இல்லை. சாரி, என்ன கேட்டாக்க ரெண்டு சைடும் டீப்ல கவர் பண்ணணும்.
ஓகே
அப்படி பண்ணிட்டாக்க ஸ்வீப் ஷாட்டை மடக்கிடலாம்.
ஓகே.
நீங்க அட்டாக்கே பண்ண வேணாம். நீங்க வந்து ஏன்னா ஸ்வீப் ஷாட்டுங்கிறது ரொம்ப டேஞ்சரஸ் ஷாட். அது வந்து 100% எல்லா டைமும் அடிக்க முடியும்னு சொல்ல முடியாது.
அவங்களும் விக்கெட் கொடுப்பாங்கன்றீங்க.
டெஃபினட்டாக அதில் மிஸ்டேக் வரும். டெஃபினட்டாக ஸ்வீப் ஷாட்டில் மிஸ்டேக் வரும்.
ஓகே.
ஸோ அதை மாதிரி ஸ்வீப் ஷாட் அடிக்க விடுவோம். நாங்களாம் போலிங் போடும்போது ஸ்வீப் ஷாட் அடிக்க விடுவோம். ஏன்னா 4 ஸ்வீப் அடிச்சானாக்க அதுவும் 2 4 போச்சுன்னு வச்சுக்கோ, ரொம்ப சந்தோஷமா மறுபடியும் மூணாவது அடிப்பான், நாலாவது அடிப்பான், அடுத்த பால் அவுட் ஆயிடுவான். ஏன்னா you are playing across the ball.
ஆமா.
ஸ்ட்ரைட் பேட் ஆடினாக்க பால் வந்து பேட்டில் பட்டுரும். நீங்கள் இப்படி ஆடினாக்க படுறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி.
எக்ஸாக்ட். ஓகே.
அதுதான். அதனால நான் என்ன சொல்றேன்னா, ஸ்வீப் ஷாட் ஆடட்டும், ஆனால் நீ என்ன பண்ண, பவுண்டரி பவுண்டரியாக கொடுக்கக்கூடாது. அங்கே தான் ரோஹித் சர்மா மிஸ்டேக் பண்ணுறாரு.
ஓகே.
பவுண்டரி பவுண்டரியாக கொடுத்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி பவுண்டரி கொடுத்தாக்க போலருக்கு வந்து கை உதற ஆரம்பிச்சு.
ஓகே.
அதான் ப்ராப்ளம்.
இது இன்னொரு முக்கியமான விஷயம் சார். நான் சொன்ன மாதிரி அவங்களோட அப்ரோச் பத்தி பேசும்போது ஜோ ரூட் வந்து அவங்க டீம்லேயே நிறைய பேசிட்டோம். அவர் ஃபேப் ஃபோர்ல இருக்காரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய கரண்ட் ஜென்ரேஷன்ல முக்கியமான பேட்ஸ்மேனா இருக்காரு, டெக்னிக்கல் சவுண்டான பேட்ஸ்மேன். ஆனா அவர் இந்த பேஸ்பால்குள்ள அந்த ட்ராப்புக்குள்ள உள்ள விழுந்துட்டாரா? அந்த அட்டாக்கிங்ல தான் நிறைய விக்கெட் கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்குமே ரிவர்ஸ் ஸ்வீப்லாம் ஆடினாரு. ஸோ அதை பத்தி எப்படி நினைக்கிறீங்க?
ஜோ ரூட் வந்து அவர் டைலமால இருக்காரு.
ஓகே.
ஏன்னா அவர் அந்த மாதிரி டைப் கிடையாது. அவர் தொட்டு தொட்டு 1 2ன்னு ஆடுற ஆள் அவர்.
ஆமா.
அவரை கொண்டு போய் பேஸ்பால் கேம் ஆடினாக்கா அவருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஓகே, ஸோ ஒரு கால் எங்கே ஒரு கால் அங்கே வச்சுட்டு விளையாண்டுருக்காரு. அதனால அவர் ஃபெயில் ஆகிறார். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ புஜாராவை வந்து T20ல ஆடுனாக்க என்ன பண்ணுறது, அந்த மாதிரி ஆயிடுச்சு ஜோ ரூட்டு.
<laughs>
ஓகே, அப்புறம் அதுதான் ஒரு பெரிய மிஸ்டேக்கு.
Okay.
தென் மற்றவங்க கூட பென் ஸ்டோக்ஸ் ஒருத்தர் தான். ஆனால் அந்த பென் ஸ்டோக்ஸ் போடும்போது சிராஜ் ரொம்ப சரியாக போடல. ஏன்னா ஷார்ட் பாலாக போட்டுருக்காரு அவர். அவர் வந்து ஹுக்கில் பிரமாதமான ஹுக்கர் அவர், ஃபுல் ஷாட் அடிப்பார்.
Okay. Okay.
அவர் ஷார்ட் பாலாக போட்டுருக்காரு. அந்த மாதிரி போடக்கூடாது அவருக்கு. ஓகே, அவருக்கு ஜென்யூன் பால் போடணும். பட் மொத்தத்தில் Ashwin இல்லாமல் இவங்க வந்து இந்த மாதிரி 319 அவங்க ஆல் அவுட் ஆக்கினது பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
Okay.
நான் வந்து Ashwin இல்லைன்னு தெரிஞ்ச உடனே சரி அவங்க நம்ம டோட்டலாக ஓவர்டேக் பண்ணிடுவாங்கன்னு நினச்சேன். பட் நல்ல வேலை இது பண்ணல.
Okay sir. அடுத்து நம்ம பேட்டிங்ல வந்து திருப்ப பார்த்தோம்னா திருப்பியும் ரோஹித் சர்மா ஒரு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் நல்லா ஆடினாரு, ஒரு ஏர்லி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. பட் Jaiswal வந்து இந்த தடவை கை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லணும்.
ஆமாம்
ஒரு நல்ல ஒரு அட்டாக்கிங்கான இன்னிங்ஸ் அவர் தேவைப்படுற நேரத்தில் அடிச்சிருந்தாரு.
ஆமாம் ஆமாம்,
ஒரு மூணு செஞ்சுரி அடிச்சிட்டாரு சார் 7 டெஸ்ட்ல.
ஓகே.
அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ரொம்ப ரொம்ப நல்லா ஆடுறாரு அவர். இன்ஃபேக்ட் அவருக்கு வந்து is playing very well confident. ஒரே ஒரு ப்ராப்ளம் தான் நான் கண்டுபிடிச்சேன் அவர்கிட்ட. என்னன்னா எல்லா பாலும் ஷார்ட் அடிக்கிறது.
ஓகே.
அதை கொஞ்சம் நிறுத்தணும். அது என்ன பண்ணணும், அவ்வளோ ஹார்டாக அடிக்கக்கூடாது. ரெண்டாவது டிரைவ் அடிக்கும்போது அந்த அளவுக்கு நீங்கள் பவர் கொடுத்தோன்னா என்ன ஆகும், you try to close your eyes at the time of hitting. நீங்கள் வேணா பாருங்க, பவர் அதிகமாக கொடுக்கும்போது கண்ணை மூடிப்பாங்க எல்லாரும் பேட்ஸ்மேன்.
ஓகே.
ஸோ அந்த கண்ணை மூடும்போது என்ன பண்ணுவாங்க, இந்த லைனை மிஸ் பண்ண சான்சஸ்.
ஓகே.
அதனால அவ்வளோ பவர் தேவையில்லை.
டைம் பண்ணா போதும்,
ஏன்னா அந்த இதெல்லாம் டைம் பண்ணால் போதும். ஏன்னா இப்போ பேட்டெல்லாம் நல்ல பேட்டு, தொட்டாலே பறக்கும். ரெண்டாவது ஃபீல்டு வந்து கிட்டக்க பவுண்ட்ரி, மூணாவது வந்து கார்பெட் மாதிரி அவுட் ஃபீல்டு.
பேஸ் இருக்கு.
ஸோ டெஃபினட்டாக வந்து தொட்டாலே போதும்.
<laughs>
அது இவர் எதுக்கு அவ்வளோ பவர்ஃபுல், அது இந்த திங்க் எஃபெக்ட் ஆஃப் IPL நினைக்கிறேன்.
ஓகே.
ஸோ அதனால் வந்து அவர் வந்து கொஞ்சம் அந்த அதை மட்டும் அந்த ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக அடிக்காமல் கொஞ்சம் மீடியமாக டெலிகேட்டாக ஆட ஆரம்பிச்சாருன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஃபர்ஸ்ட் கிளாஸாக விளையாடுவார் அவர். அது இதுக்கு முன்னாடி ஒன்று சொல்ல மறந்துட்டேன்.
ஓகே.
Ashwin நேத்தி வந்து பிச்சு மேலே வாக் பண்ணிட்டு பீனலைஸ்டு வந்து இல்லை, அது அது வந்து நான் பார்க்கும்போது எனக்கு வந்து இவர் ஜூரல் தான் வாக் பண்ண மாதிரி இருந்தது.
ஆமா. ஆமா, ஆமா. ஆமா சார். பட் ஆனால் Ashwin வாக் பண்ணி.
ஏன்னா நான் அதனால வந்து நான் கேட்டேன் இவரை, நம்ம லியோவை கேட்டேன், அது ஜூரல்லாம் Ashwin ஆன்னாரு. அவரும் எனக்கு தெரியல அப்படின்னாரு. அதனால ஜூரல்னு சொன்னேன். அது தப்பு, அது Ashwin தான் ஓடி இருக்காரு.
Okay
ஆனால் நான் ஜூரல் ஏன்னு சொன்னேன்னாக்கா, புது பையன், அவனுக்கு தெரியாது, ஒரு வேளை பிச்சு மேலே ஓடி இருப்பான். Ashwin அது பண்ணது பெரிய மிஸ்டேக்.
okay okay
அவர் வந்து சீசன்டு பிளேயர், அவருக்கு தெரியும், ரூல் நல்லா தெரியும், இது தெரியும். வேணுன்ட்டே அவர் வந்து வாக் பண்ணிருக்காரான்னு தெரியல. டெஃபினட்டாக அவர் பண்ணிருக்கக்கூடாது, அது பெரிய மிஸ்டேக் அது.
okay okay.
அதனால ஸோ ரசிகர்களுக்கு I am very sorry, I gave wrong information.
Oh, no issues sir. Sir, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம ரஜத் படித்தார் சிமிலரா ஒரு விக்கெட் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல எப்படி ஒரு ஆஃப் ஷாட் போய் அவுட் ஆனாரோ அதே மாதிரி தான் அவுட் ஆனாரு.
அதே தான், அதே தான் சார். அது வந்து அது என்ன சொல்றதுனாக்க, ஒரு தடவை அவுட் ஆனால் பரவாயில்ல சார், மறுபடியும் அதே மாதிரி கேஷுவல், ரொம்ப கேஷுவலாக விளையாடுறாரு அவர்.
Okay
அதாவது there is no focus first, there is no seriousness, அப்போ there is no discipline in his batting.
okay
சரி, இந்த மாதிரி அது என்ன இதுவா திரிபுராவோட விளையாடுறாரு அவரு, இல்லைனாக்கா மேகாலயாவோட விளையாடுறா, என்ன நினச்சிட்டு இருக்காரு தெரியல. இந்த மாதிரி கோல்டன் சான்ஸ் யாருக்குமே கிடைக்காது.
ஓகே
அவர் வந்து படிக்கெல்லாம் டெஃபினட்டாக யூஸ் பண்ணிருப்பாரு, இது சான்ஸ் கொடுத்துருந்தாக்க. அதனால அவர் வந்து டெஃபினட்டாக அவர் பண்ணது தப்பு. அண்ட் அவரை ட்ராப் பண்ணால் நான் வந்து இது பண்ண வருத்தப்பட மாட்டேன்.
ஓகே சார். இப்போ ஒரு 322 லீட்ல இருக்கோம். இன்னும் ஒரு 2 டேஸ் தான் மேட்ச் இருக்கு. ஸோ நாளைக்கு India என்ன மாதிரி அப்ரோச்ல போவாங்க, எவ்வளவு நேரம் ஆடுவாங்க, என்ன டார்கெட் கொடுத்தா சேஃப்னு நினைக்கிறீங்க சார் நீங்க?
இல்லை, 500 டார்கெட் கொடுக்கணும்.
ஓகே.
ஓகே, 500 வந்து இந்த 322னா இன்னும் 180, that is லஞ்சுக்கு 1 ஹவர் கழிச்சு டிக்ளேர் பண்ணால் சரியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் சார். ஒரு ஒன்றரை செஷன் ஆடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா Jaiswal வந்து நாளை காலையில் வந்துடுவார் உள்ள, அடுத்த விக்கெட் விழும்போது உள்ளே வந்துடுவார்.
Okay.
Because it's only cramps தான் அது அவருக்கு. ஓகே, ஸோ டெஃபினட்டாக அவர் உள்ளே வந்துடுவார்.
ஓகே.
அவர் வந்து அடிக்க ஆரம்பிச்சிடுவார். இல்லை பின்னாடி ஜடேஜா இருக்கார், எல்லாம் இருக்கா, சர்ஃப்ராஸ் கான் இருக்கார்.
சர்ஃப்ராஸ் கான் இருக்காரு.
அவர் இன்னைக்கு ஹீரோ அவர் தான் அவருக்கு.
ஆமா ஆமா.
ஏன்னா அவரும் நல்லா விளையாடுவார். அதனால ஸோ டெஃபினட்டாக. அண்ட் எனக்கு ரொம்ப குல்தீப் யாதவ் பேட்டிங் ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாரோடையும் பெட்டர் டிஃபென்ஸ் வச்சிருக்காரு. இந்த ஸ்ரேயாஸ் ஐயர்லாம் அவர் பார்த்து கற்றுக்கணும்.
ஓகே. ஸோ ஒரு 500 டார்கெட் ஒரு ஒரு லஞ்சுக்கு அப்புறம் வரைக்கும் விளாண்டுட்டே கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ அப்படி வந்துட்டு இது ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான டெஸ்டா போக போகுதுன்றதான் தெரியுது.
1 hour after lunch.
ஏன்னா England வந்து எதையுமே விட்டுற மாட்டாங்க. அவங்க போன டெஸ்ட்லேயே சொல்லியிருந்தாங்க, India வந்து 700 டார்கெட் கொடுத்தாலும் நாங்கள் சேஸ் பண்ற மைண்ட் செட்ல தான் இருக்கோம்னு. ஸோ 500 கொடுத்தாங்கன்னா அவங்களும் அட்டாக்கிங்ல தான் வருவாங்க. அப்போ India வோட கேம் பிளான் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? பர்டிகுலரா ஒரு மெயின் பவுலர் இல்லாத ஒரு பட்சத்துல எப்படி நம்மளால அவங்கள ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை சார், இதில் வந்து எப்படின்னாக்க lock the favourite point, favourite ஏரியாஸ்னு ஒரு தியரி இருக்குது.
ஓகே.
நாங்கள் பண்ணுவோம். அது எப்படின்னாக்க, ஒரு பேட்ஸ்மேன் வந்து அவனுக்கு எது ஃபேவரட்டாக விளாடணும்னு அந்த ஷாட்டை பிளாக் பண்ணணும்.
Okay okay
for example, இப்போ வந்து லாஃப்டட் ஷாட் அடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு ரோஹித் சர்மா இருக்காரு, அவர் எப்பப்பார் புல் ஷாட் அடிப்பார். ஓகே, நான் என்ன பண்ணுவேன், ரோஹித் சர்மா வந்த உடனே அட்டாக் பண்ண மாட்டேன்.
okay okay okay
அவரோட favourite area like deep mid wicket, deep long on, long off, இந்த இடத்துல ஆளை போட்டுருவேன். அப்போ என்னாகும், அவருக்கு he has to play on the ground.
okay okay okay
That means he has to play little less. அவருக்கு ரன் வராமல் சோக் பண்ண போகிறோம் அவரை. அப்படி பண்ணாக்கா அவரை வந்து அவுட் ஆகிறதுக்கு சான்சஸ் ஆர் மோர்.
okay
இல்லைன்னா என்ன பண்ணுவார், அடிச்சு நிமித்திடுவார் அவர் போட்டு நம்ம பிளே போலர்ஸை. அந்த மாதிரி இப்போ இவங்களுக்கு வந்து ஸ்வீப் ஷாட் ஃபேவரபுளாக இருக்குது இல்லையா?
okay
ஈவன் 500 600 டார்கெட் வச்சுருந்தா கூட ரெண்டு ஸ்கொயர் லெக் வச்சுட்டு அவங்களுக்கு பவுண்டரி கொடுக்காம கட் பண்ணியிருந்தாக்க போதும்.
ஓகே
ஏன்னா சிங்கிள் எவ்வளோ சிங்கிள் தான் எடுக்க முடியும், அவங்களால எடுக்க முடியாது, ஒரு லெவல் மேலே எடுக்க முடியாது. டெஃபினட்டாக ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
okay. Boundaries cut பண்றது தான் ஃபர்ஸ்ட் டார்கெட்டா இருக்கு.
So that is the way to bowl. Boundaries cut பண்ணிட்டா போதும். கரெக்ட்.
ஓகே ஓகே. அதை தாண்டி
நீங்கள் அட்டாக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பவுண்டரி பவுண்டரியாக கொடுத்தாக்க பேட்ஸ்மேன் கான்ஃபிடன்ஸ் வரும். ஏன்னா செஞ்சுரி அடிச்சிடுவாங்க.
ஓகே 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 சார். அதை தாண்டி இப்போ நம்ம பட் இன்னொரு விஷயம் பேசணும்னா, Ashwin இல்லை, எனி டைம் அவர் உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, ப்ராபபிலிட்டி இருக்கு, வரணும் அதான் நினைக்கிறோம். பட் ஸ்டில் அவர் இல்லாத பட்சத்துல அந்த ஆப்சன்ஸ் எப்படி ஃபீல் ஆகும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இப்போ வந்து எப்படின்னாக்க, சப்போஸ் Ashwin ஓட மதர் வந்து ஸ்டேபிள் கண்டிஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஓகே
ஈவன் ஹாஸ்பிட்டல் இருந்தால் கூட ஸ்டேபிளாக இருந்தால் அவர் வந்துட்டு போகலாம்,
ஓகே.
வந்துட்டு ஃபிஃப்த் டே. பட் இவங்க ஏதோ பேப்பரில் வந்து இந்த மேட்ச்லேருந்து இனிமேல் விளையாட மாட்டான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆனா எனி டைம் உள்ள வரலாம் அப்படின்ற லெவல்ல தான் இருக்கு சார்.
ராங் ஆயிட்டு
அவர் வரலாம் அப்படின்னு.
இருக்கு. பட் ஆனால் அது வேர்டிங் தப்பாக இருக்குது, அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க அவங்க.
Okay okay okay
so அது தப்பு. அது எனி டைம் வரலாம். ஃபிஃப்த் டே வந்து உள்ளே வரலாம். அவர்
okay sir. So அப்படி
வந்துட்டு போலிங் போட்டு அப்புறம் ஃபிஃப்த் டே ஈவினிங் போயிடலாம். ஓகே.
ஓகே ஓகே. அப்படி இல்லாத பட்சத்துல தான் இப்போ ஒரு கொஸ்டினா இருக்கு சார். அதை சமாளிச்சிட முடிஞ்சிருமா? ஒரு ஃபுல் இன்னிங் சமாளிச்சிருவாங்களா India அப்படின்ட்டு?
இல்லாத பட்சத்தில் இதை அதே ப்ராப்ளம் தான். இன்னும் ஒரு போலர் ஷார்ட்டாக இருக்குது. அதுக்கு தான் நான் எப்போவுமே 6 போலர் சொல்லுவேன். நான் எப்போவுமே வந்து இப்போ 5 போலர்ஸ் தான் இருக்குது, அதில் ஒன்று போச்சு, 4 தான் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
பும்ரா வேறு, அத்த டெஸ்ட் பும்ரா கண்டிப்பாக ரெஸ்ட் கொடுத்தாகணும். ஓகே, இந்த அழகுல வந்து இவங்க ஐபிஎல் விளாட்றவங்களாம் ரஞ்சி ட்ராஃபி விளாட்னா தான் ஐபிஎல் அலோவ் பண்ணணும் வேற சொல்கிறாங்க.
ரெஸ்ட் கொடுப்பாங்க. ஆமா ஆமா. ஓகே.
அது வேற. பும்ரா என்ன பண்ணுவார் ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க.
ஆமா
டெஸ்டே பாவம் அவருக்கு ஓவர் பேர்டனாக இருக்குது. ஸோ அதனால அந்த தியரியே தப்பு. ஏன்னா ரஞ்சி ட்ராஃபி வந்து red ball 4 days game.
ஆமா.
So நீ டெஸ்ட் மேட்சுக்கு நீ ரஞ்சி ட்ராஃபி விளாடணும்னு சொல்லிக்கோ. ஐபிஎல் விளையாடுறதுக்கும் ரஞ்சி ட்ராஃபிக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஓகே
ஐபிஎல் ஒன்றும் கேட்டாக்கா இந்த கிரிக்கெட்டுக்கு ஒரு பேரே மாற்றணுன்றேன் நான். ஏன்னா அது கிரிக்கெட்டே இல்லை, அது ஒரு கிளாமர் கேம் அது.
ஓகே.
ஸோ அதனால ஸோ அதை அந்த தியரி தப்பு. வேணா Test மேட்சுக்கு நீ வந்து ரஞ்சி டிராஃபி விளாடணும்னு வச்சுக்கோ, அந்த டிஸ்டே வச்சுக்கோ.
Okay sir. கண்டிப்பா சார். ஸோ அப்போ நாளைக்கு England பேட்டிங்ல நமக்கு த்ரெட்டா இருக்க போது யாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்லை, எல்லாம் உயிரை கொடுத்து விடுவாங்க, எல்லாரும் அடிச்சு தான் ஆடுவாங்க.
ஓகே.
ஓகே, அதில் இதே ஓலி போப், இதே டக்கெட், இதே கிராலி எல்லாரும் அடிச்சு தான் ஆடுவாங்க. அந்த சொல்கிற மாதிரி 700 அடிச்சாலும் சேஸ் பண்ணுவாங்க. ஆனால் என்ன பண்ணணும், நம்ம வந்து கிளவராக போலிங் போட்டு அவங்கள அவுட் ஆக்கணும்.
Okay sir.
அதுதான் இருக்கு.
Okay sir.
And லஞ்சுக்கு அப்புறம் விட்டாங்க, that means அப்புறம் 3 2 5 செஷன் விளையாடி அவங்க வந்து சேவ் மேட்ச் ட்ரா தான் ஆகும், இது பண்ண முடியாது, அவங்களால வின் பண்ண முடியாது.
நாளைக்கு ஆமா, 5 செஷன். ஓகே. ஓகே. ஒரு வொர்ஸ்ட் கேஸே வந்து டிரா ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு.
ஸோ அவங்க சேவ் பண்ணாக்க
England ஜெயிக்கிறதுக்கு அவ்வளோ வாய்ப்பு இல்லை அப்படின்றீங்க.
வாய்ப்பில்லை. ஒருவேளை ரோஹித் அவ்வளோ மட்டமாக கேப்டன்சி பண்ணாக்க ரன் அள்ளி அள்ளி கொடுத்தாருன்னா தென் அவங்க வின் பண்ண சான்ஸ் இருக்குது.
ஓகே.
பட் அதர்வைஸ் வந்து அவங்க வின் பண்ண சான்ஸ் கிடையாது.
Okay sir. நாளைக்கு எப்படி போக போறாங்க, Ashwin இல்லாத பட்சத்துலையும் India என்ன மாதிரியெல்லாம் கவுண்டர் அட்டாக் பண்ண போறாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். Thank you sir. Thank you so much sir.
இன்னொரு ஃபாஸ்ட் பவுலர் இல்லாமல் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படும்.
Okay okay
அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஒரு ஆல்ரவுண்டர் ஃபாஸ்ட் பவுலர் வேணும்.
okay okay
அது சம்படி லைக் ஹர்திக் பாண்டியா இல்லைன்னா வெங்கடேஷ் ஐயர், அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் இருந்தாருனாக்க ஒரு 10 ஓவர் 15 ஓவர் போடுற மாதிரி நல்லா இருக்கும்.
okay sir. So எப்படி போகுதுன்றதை பார்க்கலாம் sir. Thank you sir. Thank you sir.
பார்க்கலாம் பார்க்கலாம். Thank you very much. Thank you.